வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கின்றது. ஸ்கொட்லாந்துக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவருக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது வர்த்தக ஒப்பந்தத்திற்கு இணக்கம் கண்டு ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். வாஷிங்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையில் நேற்று முன்தினம் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டும் இருக்கின்றது. ஒப்பந்தத்தின் விவரங்களை இரு தரப்பினரும் வெளியிடவில்லை. எனினும் இந்த உடன்படிக்கைக்கு அமைய பில்லியன் கணக்கான டொலர் பெறுமதியான இராணுவ மற்றும் எரிசக்தி பொருட்களை அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் இறக்குமதி செய்யும். அதனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட முப்பது சதவீத தீர்வை வரி பதினைந்து சதவீதமாக குறைக்கப்படும். இது முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று trump தெரிவித்திருக்கின்றார். ஸ்கொட்லாந்துக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி trump அங்குள்ள தனது செய்தியாளர்களை சந்தித்த போது இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் இது என்று குறிப்பிட்டதோட இது இரு தரப்பினருக்கும் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இது எங்களை நெருக்கமாக இணைக்கும். ஐரோப்பிய கார்கள், மருந்துகள், குறைக்கடத்திகள் உள்ளிட்ட ஐரோப்பாவின் அனைத்து பொருளாதார தயாரிப்புகளும் பதினைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் குறிப்பிடுகையில் இந்த ஒப்பந்தம் ஸ்திரத்தன்மை கொண்டு வரும். அத்லாந்திக்கின் இருபுறமும் உள்ள எங்கள் வணிகங்களுக்கு மிகவும் முக்கியமான தன்மை அளிக்கும் என்றும் அவர் கூறியிருந்தார். இவை ஒருபுறம் இருக்க, ஈரான் ஆயிரக்கணக்கான மக்களை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் அச்சத்தை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஆளும் அரசாங்கத்தை எதிர்ப்பவர்களுக்கு அச்சமூட்டுவதாக எதிர்ப்பாளர்களை பொது இடங்களில் கொல்ல ஈரானின் உச்ச தலைவரான அலி கமேனி உத்தரவிட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஈரானின் உச்ச தலைவராக இருந்த அயத்தொல்லா கொமோனி பல்லாயிரக்கணக்கான அரசியல் கைதிகளை வந்து கொல்ல உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில நாடு முழுவதும் ஐந்து மாதங்கள்ல சுமார் முப்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டதாக ஐநா பொதுச்சபை தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில மீண்டும் அதே போன்றதொரு படுகொலையை அரங்கேற்ற ஈரான் அரசு திட்டமிடுவதாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஈரானால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற நபர் ஒருவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அவரை வலுக்கட்டாயமாக அவரது சிறை அறையிலிருந்து இழுத்துச் சென்ற சிறை அதிகாரிகள் அவரை தனிமை சிறையில் அடைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. அத்தோடு ஈரான் அரசை எதிர்த்து வந்த இருவருக்கு நேற்று திடீரென்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரில் அமைதி ஒப்பந்தம் செய்வதற்கான கால அவகாசத்தை சுருக்கியிருக்கின்றார். முதலில் கொடுத்த ஐம்பது நாட்களின் காலக்கெடுவை தற்போது பத்து முதல் பன்னிரண்டு நாட்களுக்குள் முடிவுக்கு வர வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நான் புடினிடம் பல முறை பேசியிருக்கின்றேன். அவர் ஒப்பந்தத்திற்கு தயாராக உள்ளார் என்று நினைத்தேன். ஆனால் பின்னர் கீவ் போன்ற நகரங்களுக்கு ராக்கெட் வீசி பொதுமக்களை கொல்லுகின்றார் என்று trump கூறியிருக்கின்றார். பிரிட்டன் பிரதமருடன் ஸ்காட்லாந்தில் பேசிய trump, ரஷ்யா தொடர்ந்து முறைகேடான தாக்குதல்களில் ஈடுபடுவது தனது நம்பிக்கையை சீர்குலைத்து விட்டதாகவும் இதனால் தான் காலக்கெடுவை சுருக்க நேர்ந்தது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு புடினின் போர் நிறுத்த முடிவின் தாமதம் குறித்து பேசியிருக்கின்ற trump, இது தேவையற்ற தாமதம், முடிவு ஏற்கனவே தெரிந்திருந்தால் ஏன் காத்திருக்க வேண்டும் என்று கேள்வியும் எழுப்பியிருந்தார். மேலும் அமைதி ஒப்பந்தம் இல்லை என்றால் ரஷ்யாவுடன் வணிகம் செய்பவர்களுக்கு நூறு வீத வரி விதிக்கப்படும் என்றும் கூடுதல் தணிக்கை மற்றும் தடைகள் நடைமுறைப்படுத்துவதாகவும் trump எச்சரித்திருந்தார். தொடர்ச்சியாக இஸ்ரேல் துறைமுகங்களுடன் தொடர்பு வைத்துள்ள நிறுவனங்களுக்கு சொந்தமான அனைத்து கப்பல்களையும் தாக்குவோம் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். கப்பல்கள் தாக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் காசாவில் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். காசாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் நிறுத்தி கொண்டால் உடனடியாக தங்கள் நடவடிக்கையை நிறுத்திக் கொள்வோம் என்று ஹவுதி அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறியும் இருக்கின்றார். இதேவேளை காசாவில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒருவர் பல நாட்களாக உணவின்றி பட்டினியில் தவிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு உதவி திட்டம் எச்சரித்திருக்கின்றது. உலக உணவு திட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருகின்றது. தொண்ணூறாயிரம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுகின்றது என்றும் சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இந்த வாரம் காசாவில் பஞ்சம் குறித்து தீவிரமான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் இருக்கின்றன. வெள்ளிக்கிழமை மேலும் ஒன்பது பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்ததாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இவை ஒருபுறம் இருக்க, நாசாவில் இரண்டாவது முறையாக பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான நாசாவில் சுமார் பதினான்காயிரம் ஊழியர்கள் பணி செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கையால் பல்வேறு நிறுவனங்களில் ஆட்குறைப்பு செய்யப்பட்டும் வருகின்றது. நாசாவிலும் ஏற்கனவே ஒரு முறை ஆட்குறைப்பு செய்யப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதில் இருபது சதவீத ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம் இருக்கின்றது. அதாவது சுமார் மூவாயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் வெளியேற்றப்படுகின்றார்கள் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாத தொடக்கத்துல trump நிர்வாகம் குறைந்தது இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து நாசாவின் மூத்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய கடிதம் அனுப்பியும் இருக்கின்றது. அவர்களில் பெரும்பாலானோர் சிறப்பு திறன்கள் மற்றும் நிர்வாக திறன்களை கொண்டவர்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் உலகின் முன்னணி விண்வெளி நிறுவனம் ஜனாதிபதி trump பதவியேற்ற பிறகு ஜனவரியில் வெளியிடப்பட்ட நிர்வாக உத்தரவுக்கு இணங்க குறைந்தது மூன்று துறைகளை மூடப்போவதாக அறிவித்தது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில மீண்டும் இரண்டாம் கட்ட ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியானதால் நாசா ஊழியர்கள் கலக்கத்தில் இருக்கின்றார்கள். இன்னும் சில நாட்கள்ல இருபது சதவீதம் வரை ஆட்குறைப்பு இருக்கும் என்றும் எண்ணிக்கை வேறுபடலாம் என்றும் செய்தி தொடர்பு அதிகாரி ஒருவர் நேற்றைய தினம் கூறியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இதற்கிடையில கடந்த இருபதாம் தேதி நூற்றுக்கணக்கான நாசா ஊழியர்கள் விண்வெளி அருங்காட்சியகம் அருகே திரண்டு போராட்டம் செய்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.